எல்லா செட்டும் சாப்பிட்டுட்டு போன பின்னாடி இந்த லாஸ்ட்டு ரெண்டு வரும். ஏன்னா சாப்பிட விட மாட்டாங்க, எல்லாம் சேர்ந்து இவங்களை புறம் கொத்துவாங்க. ஏன் அழுகுற? என்னாச்சு? ஏன் அழுகுற கோழி? உன் செட்டு தான் பக்கத்தில் இருக்கல. அப்போ இவங்களுக்குள்ளேயும் சண்டை தான் போடுவாங்க. போய்விட்டார்கள் அங்கே. நம்முடைய சேவல் மட்டும் வந்திருக்கிறது. பா. அடுத்த லைவில் வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும், எப்படி வந்து தைக்கணும் அப்படின்ற லைவ் நம்ம போட போகிறோம். ஒரு 10 மணிக்கு மேலே. என்னாச்சு லைவுக்கு இப்படி காமிக்குது? லைவ் சரியாக தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்க யாராவது. எனக்கு வந்து ஒரு மாதிரி லைட் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி காமிக்குது. ஓ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு மாதிரி க்ரீன் கலரு எல்லா மல்டி கலரு சேர்ந்த மாதிரி ஒரு மாதிரி லைட் லைட்டாக வந்து வந்து போகுது. உங்களுக்கு அந்த மாதிரி வந்து போகுதா இல்லை நார்மலாக வீடியோ தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள் யாராவது. அப்படி லைவை கூட கட் பண்ணிடுவோம். என்ன ஆச்சு? யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ஏய், ஏங்க இப்படி லைவ் தெரியுது?
ஏங்க வீடியோ தெரியுதான்னு யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அதான் என்னன்னு தெரியல, வீடியோவே வந்து தெரிய மாட்டுது. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக தெரியுது ஸ்க்ரீனு. கோழியே தெரியலையா? என்னாச்சுன்னு தெரியலையேங்க. என்ன தெரியல. என்னாச்சுன்னு தெரியலையேங்க.